பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல்.
మన తమిళనాడు முதலமைச்சர் గౌరవనీయులైన ఈ ఆర్భాటమును, కండన ఆర్భాటమును సెంట్రల్ గవర్నమెంట్ ఇప్పుడు మన నూరు నాలుగు మన కూలీ పని చేయడానికి ఆర్భాటము అనౌన్స్ చేశారు. ఈ ఈ కార్యక్రమానికి మన అన్నగారు, మన మేయర్ గారైన సత్యన్ గారు తల తలమై అధ్యక్షత వహిస్తున్నారు.
போக்கு தொடர்ந்து தமிழக அரசை வஞ்சித்துக் கொண்டு தமிழருக்கு தமிழகத்திற்கு சேர வேண்டிய நிதி பகிர்வை தராமல் நம்மை எல்லாம் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற மோடியினுடைய பாஜக அரசை கண்டித்து நம்முடைய கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் வை பிரகாஷ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு ஓசூரில் இருக்கின்ற இரண்டு இடங்களிலே மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே ஊதியம் கிடைக்காமல் தவிக்கின்ற ஏழை எளியவர்களுக்கு உரிய நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும் என்று இருக்கின்றதை அப்படியே தொடர்ந்து கீழே இருக்கின்ற நபர்கள், நண்பர்கள், நம்முடைய கழக முன்னோடிகள் குரல் எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்கவே
பேரறிஞர் அண்ணா வாழ்கவே,
பேரறிஞர் அண்ணா வாழ்கவே,
பேரறிஞர் அண்ணா வாழ்கவே.
பேரறிஞர் அண்ணா வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் கலைஞர் வாழ்கவே, தலைவர் கலைஞர் வாழ்கவே.
தலைவர் கலைஞர் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
திமுக வாழ்கவே,
திமுக வாழ்கவே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. அடிக்காத அடிக்காதே, அடிக்காதே அடிக்காதே, ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகளின் அடி வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காத, அடிக்காத, ஏழைகளின் வயிற்றில் அடிக்காத. சம
வாழ்க வாழ்க வாழ்கவே தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே தலைவர் கலைஞர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே பேரறிஞர் அண்ணா வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே தளபதியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே திமுக வாழ்கவே. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே தமிழ் நாட்டை வஞ்சிக்காதே. அடிக்காதே அடிக்காதே ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. சம்பள காசை திருடாதே. ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி என்னாச்சு எங்க பணம்? நாலாயிரம் கோடி. மோடி மோடி என்னாச்சு எங்க பணம்? நாலாயிரம் கோடி. சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. பாஜக அரசே பதில் சொல். பாஜக அரசே பதில் சொல். நூறு நாள் சம்பள பணம் வருமான்னு பதில் சொல். மாசம் ஆயிரம் கொடுக்கிற ஸ்டாலின், மாசம் ஆயிரம் கொடுக்கிறார் ஸ்டாலின். எங்க சம்பள பணத்தை புடுங்குறாரு மோடி. எங்க சம்பள பணத்தை கூட புடுங்குறாரு மோடி. உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே. பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல். மோடி அரசே பதில் சொல். வக்கில்லையா, வக்கில்லையா, எங்கள் சம்பளத்தை தர வக்கில்லையா? எங்கள் சம்பளத்தை தர வக்கில்லையா? மோடிக்கு வக்கில்லையா? மோடிக்கு வக்கில்லையா? துன்புறுத்தாதே, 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 துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி, ஏழை மக்களுக்கு சம்பள பிடிப்பா. பணக்கார முதலாளிகளுக்கு வரி தள்ளுபடி. மோடியே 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 அடிமைகளின் டாடியே, அடிமைகளின் டாடியே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே. மோடியே மோடியே அடிமைகளின் டாடியே.